ரிஷபராசி ஆன்மீக அன்பர்களுக்கு என்னுடைய பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இது வரைக்கும் நம்ம பக்தி கிளிட்ஸை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகம் மட்டுமல்ல, அமானுஷ்யம் மட்டுமல்ல, சோழி பிரசனத்தையும் ஒவ்வொரு காலகட்டத்திலும் நான் சொல்லி வந்தாலும் கூட சனி பகவான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நீண்ட காலம் சனி பகவான் தன்னுடைய வலையில் வைத்திருக்கிறார். அந்த வகையில பார்க்கும்போது பாத்தீங்கன்னா ஒரு பள்ளி படிப்பு மாதிரிதான் ஒரு மனிதன் வந்து ஆரம்ப படிப்பை படிச்சு அவனுடைய இறுதி படிப்பு வரைக்கும் ஒரு காலகட்டம் இருக்கிற மாதிரிதான். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா சனி பகவான் பத்தொன்பது ஆண்டுகள் பத்தொன்பது ஆண்டுகள் சனி பகவான் தன்னுடைய வலையிலே தன்னை வைத்திருக்கின்றார். அது மட்டும் கிடையாது, சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பயம் வேண்டாம், அச்சம் வேண்டாம். அதாவது அசுப கிரகமாக இருந்தாலும் கூட, பாவ கிரகமாக இருந்தாலும் கூட, சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பாவ கிரகம் என்று சொன்னாலும் கூட பாவப்பட்டவர்களுக்கு உதவி செய்கின்ற ஒரு அற்புத சக்திக்கும் உரியவன். அந்த நெருங்கி பார்த்தால் தான் தெரியும். ஒரு மனிதனை தூரத்திலிருந்து பார்த்தா நம்ம அனுபவிக்க முடியாது. அந்த வகையில நெருங்கி பார்க்கலாம். நவ கிரகங்கள்ல பாத்தீங்கன்னா நன்மை தரும் கிரகங்கள், கெடுபலன் தரக்கூடிய கிரகங்கள்லாம் எதுவுமே கிடையாது. எல்லோரும் பயப்படக்கூடிய, ஒரு அச்சம் தரக்கூடிய, கர்மாவிற்கேற்ற பலனை தரக்கூடிய, அதாவது ஈடு இல்லா இணையில்லா கிரகம் மட்டுமல்ல, இவன் கொடுப்பதை எவன் தடுப்பார், இவன் தடுத்தால் எவன் கொடுப்பார் என்றெல்லாம் அடுக்கிக் கொண்டே போனாலும் கூட சனி பகவான் அதாவது குறுகிய காலம் தான். அந்த வகையில் பத்தொன்பது ஆண்டுகள் ஒரு நீண்ட காலத்தை தன் வசம் வைத்திருக்கிறார். ஒரு மனிதன் பிறப்பில் இருந்து அவர் இறக்கின்ற வரை அந்திம காலம் வரை பாத்தீங்கன்னா சனி பகவான் பத்தொன்பது ஆண்டுகள் சனி தசையாக வைத்திருக்கின்றார். அந்த வகையில பார்க்கும் பொழுது பாத்தீங்கன்னா ரிஷபம், ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் கிருத்திகை ரெண்டு மூணு நாலு, ரோகிணி மிருகசீரிஷம் மூணு ரெண்டு. இந்த ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் கிருத்திகை அந்த பாத்தீங்கன்னா அந்த கிருத்திகை ரெண்டு மூணு நாலு, ரோகிணி மிருகசீரிஷம் ஒண்ணு ரெண்டு நட்சத்திரங்கள் இருந்தாலும் கூட சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒன்பது பத்துக்கு அதிபதி ரிஷபத்தை பொறுத்தவரை. அந்த வரை சனி பகவான் எந்த விதமான தாக்கத்தை தருவார். அவருடைய தசாபுத்தி காலத்துல எந்த விதமான ஒரு தாக்கத்தை தருவார். அதை நான் நான்காக பிரித்திருக்கிறேன், நான்காக பிரித்திருக்கிறேன் சோழி பிரசன்னத்துல. இது வந்து சோழி பிரசன்னத்தை சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வு. இது பார்ப்பதும் கேட்பதும் வாழ்வை நல்ல முறையில் நடத்தி செல்வதற்கு ஒரு கையேடு மாதிரிதான், ஒரு குறிப்பு மாதிரிதான். அந்த வகையில பார்க்கும்பொழுது ஒரு மனிதன் ஒன்பது ஒன்னிலிருந்து பன்னிரெண்டு வயது ஒரு காலகட்டம். இந்த ஒன்னிலிருந்து பன்னெண்டு கா வயது வரை ஒரு காலகட்டம். அந்த காலகட்டத்துல ரிஷபராசிக்கு எவ்வாறு இருக்கும் அந்த மனிதனுடைய வாழ்வு, அந்த சனி திசை காலம் என்பதை பார்க்கலாம். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ரோஹிணி, ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் மிருகசீரிஷம் ஒண்ணு ரெண்டு, ரிஷபராசி ஆன்மீக சகோதர சகோதரி, சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ரிஷபத்தில் இருப்பவர்கள் கொடுத்து வைத்தவர்கள் என்றே சொல்லுவேன். அந்த ச-, சனி தசை காலத்துல உங்களுக்கு சனி பகவான் இருக்கின்ற இடத்தை பொறுத்து, அவரின் நகருதலை பொறுத்து மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை தருவார். என்னுடைய அனுபவத்துல ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் கவலைப்பட வேண்டாம், கண்ணீர் சிந்த வேண்டாம், ஒரு நிம்மதியான ஒரு நிகழ்வை தான் தருவார். அதே நேரம் பாத்தீங்கன்னா சனி தசையை மட்டும் வைத்து நம்ம கணக்கிட முடியாது. அந்த இடத்துல மற்ற கிரகங்களுடைய புத்தின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த நான்கு புத்திகள் இல்லாமல் பார்த்துக் கொள்ளலாம். அது என்னென்ன புத்தின்னு பாத்தீங்கன்னா ராகு கேது. இந்த ராகு கேது புத்தி இந்த சனி தசை காலத்துல இல்லாமல் இருப்பது சிறப்பு. ஏன் பார்த்தீங்கன்னா கெடுபலனை இருந்தா அந்த கெடுபலன் அதிகமாகும், நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை அமையும், எதிரிகள் தானாகவே உருவாகுவார். அது மட்டும் கிடையாது, இதனால நீங்க புரிஞ்சுக்கணும், நீங்க எதிரின்னு எங்கேயும் தேட வேண்டாம், உங்களுக்கு நீங்களே எதிரியாக மாறுகிற ஒரு சூழ்நிலை அமையும். அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த காலகட்டம் ஒரு குறிப்பான ஒரு காலகட்டம். குறிப்பா பாத்தீங்கன்னா ஆஹ் சொன்னேன் அல்லவா, ராகு கேது புத்தி மட்டுமல்ல, செவ்வாயுடைய புத்தியும் புரிந்து கொள்ளாத ஒரு தன்மையை வெளிப்படுத்தும். அதே நேரம் பாத்தீங்கன்னா சனி திசை நடக்கும் பொழுது சந்திர புத்தி இல்லாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். சந்திரன் புத்தியும் சூரிய புத்தியும் இல்லாமல் பார்த்து கொண்டாலே போதும். ஆனா இல்லாமல் இருப்பது எப்படி? நாம் நினைத்தா இந்த பூமியில் பிறக்கின்றோம், நம் வாழ்வு நம் கையில் என்று நினைக்கின்றோம், நம் வாழ்வு நம்மை விட்டு எப்பொழுதோ எங்கோதோ நகர்ந்து விடுகின்றது. காரணம் கர்மாவின் பலன். அந்த வகையில பார்க்கும் பொழுது ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் கிருத்திகை ரெண்டு மூணு நாலு, ரோகிணி மிருகசிரீஷம் ஒண்ணு ரெண்டு இந்த காலகட்டத்தில் இந்த புத்தி இருக்குமான சில மாற்றங்களை தரும். தவறான பாதை நோக்கி நகர்கின்ற ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையை அமைத்துவிடும். தவறான மனிதர்களுடைய தொடர்பை ஏற்படுத்திவிடும். உயர்ந்த உன்னதமான நிலையை நோக்கி நகர்ந்து விடுவார்கள். ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலத்துல பாத்தீங்கன்னா இந்த சனி திசை நடக்கும் போது நம்ம எல்லாம் நடக்கிறோம். சனி திசை நடந்து விட்டாலே ஐயோ அப்பா என்றெல்லாம் கூப்பாடு போடுகிறோம். அப்படியெல்லாம் இல்லைங்க. இந்த திசை நடக்கும் போது உயர்ந்து உன்னதமான நிலையிலே சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கர்மகாரகன் என்று சொன்னேன் அல்லவா. இவன் தொழிலுக்கு இவன் தான் காரணம். கடுமையான உழைப்பை தரக்கூடியவன். ஒரு நிமிடம் கூட சோம்பி இருக்க முடியாது. சோம்பலே இல்லாம செய்யக்கூடியவன் சனி பகவான் தான். அதே நேரம் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஒரு அங்கீகாரமான ஒரு இடத்தை தருவான். தொழில்ல நிலையான ஒரு தொழில், அந்த நிலையான தொழில் இல்லாம தவிப்பவர்கள் எல்லாம் ரிஷபராசியில தனி தசை நடக்கும் போது ஒரு நிலையான நிம்மதியான ஒரு தொழிலை அடைவார்கள். திருமணத்தை பொறுத்த வரைக்கும் கர்மாவுக்கு ஏற்ற பலன் தான். கர்மாவுக்கு ஏற்ற பலனை முழுமையாக அனுபவிக்கக்கூடியது. அந்த வகையில பார்க்க ஒண்ணுல இருந்து பன்னிரெண்டு, ஒண்ணுல இருந்து பன்னெண்டு வயசுக்காரங்க இந்த காலகட்டத்தை பாத்தீங்கன்னா அது நம் கையில இல்லைங்க. இந்த ஒண்ணு டு பன்னெண்டு வந்து நம்ம கையில கிடையாது. காரணம், நாம் யாரையோ சார்ந்திருக்கின்ற ஒரு காலகட்டம். மனம் முழுவதையும் ஏதாவது கற்க வேண்டும். இப்போ அதான் இளமையில் கல் சொல்லுவாங்க. இப்ப படிக்கிற படிப்பு தான் வருங்காலத்துல நமக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரும். அதே நேரம் இந்த காலகட்டத்துல சிலதெல்லாம் பார்க்கலாம். தவறான செயல்களை தெரிந்து வாழ்வை தொலைத்தவர்கள் எல்லாம் இந்த காலகட்டம் மிக கவனமாக எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த ஒண்ணுல இருந்து பன்னெண்டு வயது காட்டுது. அடுத்தது பாத்தீங்கன்னா ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் பதிமூணுல இருந்து பத்தொன்பது வயது. இந்த பதிமூணுல இருந்து பத்தொன்பது வயது எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம சோழி பிரசன்னத்துல பார்க்க போறோம். அப்படி பார்க்கும்போது பாத்தீங்கன்னா பதிமூணுல இருந்து பத்தொன்பது அந்த வழியில பார்க்கும்போது பதிமூணுல இருந்து பத்தொன்பது வயது என்பதெல்லாம் ஒரு அற்புதமான வயது. இளமை காலம், துள்ளி திரிகின்ற ஒரு காலம். இந்த காலகட்டத்தில் இளமையில் வறுமை என்று சொல்லுவார்கள். இளமையில் வறுமை இல்லாத ஒரு காலமாகத்தான் சிலருடைய பெரும்பாலான வாழ்க்கையில இளமையில் வறுமை இல்லாத ஒரு காலகட்டம். அதே நேரம் அந்த வறுமையை எதிர்த்து போராடுகின்ற ஒரு காலகட்டம். சிலர் எல்லாம் தொடர்ந்து பள்ளியில படிக்க படிக்க முடியாமல் அந்த பள்ளி படிப்பு, கல்வி படிப்பு பாதியில் இருக்கின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படும். உடல்நிலையில கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். உடல்நிலையில மிக மிக கவனமாக இருக்கணும். தந்தையோடு கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய சில காலகட்டமும் இந்த காலகட்டத்தில் அமைந்துவிடும். அதே நேரம் பாத்தீங்கன்னா அரவணைத்து செல்கின்ற ஒரு காலகட்டம். அப்பா பிள்ளை அந்த உறவை பொறுத்த வரைக்கும் ஒரு பலமாக அமைகின்ற ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். மனம், உடல், நான் சொன்னேன் அல்லவா, இந்த காலகட்டத்துல சந்திர புத்தியோ அல்லது செவ்வாய் புத்தியோ இல்லாமல் இருந்து விட்டால் சிறப்பு. அந்த வகையில பார்க்கும்போது ஒரு அருமையான காலம் தான் அமையும். வெற்றியை நோக்கி நகர்கின்ற நம்பிக்கை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகத்தான் ரிஷபராசிக்கு இந்த காலகட்டம் அமைகின்றது. அதே நேரம் பாத்தீங்கன்னா அடுத்ததா பார்க்க போறது எப்படி பாத்தீங்கன்னா இருபதுல இருந்து நாற்பது வயது எவ்வாறு இருக்கும். இருபதுல இருந்து நாற்பது வயது பாத்தீங்கன்னா ரிஷபராசிக்கு எவ்வாறு இருக்கும் சனி தசை காலம். இந்த இருபதுல இருந்து நாற்பது இந்த இந்த வயதுல பாத்தீங்கன்னா ரிஷபராசிக்கு ஒரு அருமையான சந்தர்ப்பம்னு சொல்வேன். ஏன்னா அந்த ஒன்பது பத்துக்கு அதிபதியா இருக்கிற சனி பகவான் ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு அருமையான சந்தர்ப்பம், எதிர்பாராத ஒரு நல்ல முன்னேற்றம், கற்ற கல்வி பலன் தரக்கூடிய ஒரு காலகட்டம், நல்ல ஒரு யோகம். சிலருக்கெல்லாம் திருமண யோகம் அற்புதமாக அமையும். அதே நேரம் பாத்தீங்கன்னா அந்த கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யத்துல சின்ன சின்ன குறைபாடுகள், எரிச்சல், கோபம் வராம பார்த்துக் கொள்ளுங்கள். காரணம், இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா செவ்வாய் புத்தி இல்லாமல் இருக்க வேண்டும். அதே நேரம் அந்த அந்யோன்யம் வந்து மிக கவனமா இருக்கணும். கணவன் மனைவி மட்டுமல்ல, அதாவது திருமணம் வந்து பாத்தீங்கன்னா சொந்தத்துல பெரும்பாலும் பாத்தீங்கன்னா சொந்தத்துல திருமணமாக, வெளியில திருமணம் ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தாலும் கூட அந்த ஒரு உறவு அற்புதமாக அமையும். பெண்ணால் பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயம் இது யாருக்குமே அமையாது. ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் பெண்ணால் பெருமை. அந்த பெண் பெருமை என்பது தாயால இருக்கலாம், சகோதரியா இருக்கலாம், மனைவியால இருக்கலாம். ஆக இந்த காலகட்டம் கடுமையான உழைப்பை தரக்கூடிய ஒரு காலகட்டம். கடுமையான உழைப்பு, உழைப்பு கேட்ட பலனை பெறணும்னா அது கர்மாவின் பலன் தான். கடுமையாக உழைத்தும் நீண்ட தூர பயணங்கள் செய்தும் அதில் வெற்றியை பெற முடியவில்லையே என்று கலங்கியவர்களுக்கெல்லாம் ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை சனி பகவான் சனி திசையில அமைத்து தருவார். அதே நேரத்துல நம்ம மத்ததையும் பார்க்கணும். இந்த காலகட்டத்துல ஏழரை சனி, ஜென்ம சனி, பாத சனி, கண்டக சனி, ஏதாவது சனி பகவானுடைய அந்த கிரக பயிற்சி இருந்தாலும் அதையும் கொஞ்சம் கவனிக்கணும் தான். ஆனாலும் என்ன இருந்தாலும் என்னுடைய அனுபவத்துல கிரகங்கள் என்னதான் பயிற்சி ஆனாலும் கூட அந்த சனி பகவான் தசைன்னு சொல்லுவாங்க. இந்த சனி பகவானுடைய தசை காலம் மிக மிக முக்கியம். ஏன்னா அந்த கிரகத்தினுடைய பயிற்சி சனி பகவானுடைய கிரக பயிற்சியே மாற்றி தந்துவிடும். அந்த வகையில சிலருடைய வாழ்க்கையில பொன்னான நாள் நன்மை தரக்கூடியது, அதாவது நீண்ட பயணங்களை வெற்றி தரக்கூடியது, சிலருக்கெல்லாம் வெளிநாட்டு யோகம் கிடைக்கக்கூடிய ச-, சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். அதே நேரம் பகைவர்கள் வருகின்ற ஒரு சந்தர்ப்பம், இனம் புரியாத ஒரு பயம் கலந்த ஒரு உணர்வு ஏற்படக்கூடிய வாழ்வை பற்றியது, கடந்த கால கசப்புகளும் எதிர்காலத்தை பற்றிய பயமும் வருகின்ற ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம் ரிஷபராசிக்கு. என்ன வயது? அது இருபதுல இருந்து நாற்பது. அதே நேரம் பாத்தீங்கன்னா அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா நாற்பத்தி ஒண்ணுல இருந்து ஐம்பது வயது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரிஷபராசி ஆன்மீக ஆன்மீக நண்பர்களே, ஒரு அருமையான வாய்ப்புங்க. ஒரு மனிதன் இந்த ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் நான் சொன்னேன் அல்லவா, அந்த ஒன்பது பத்துக்கு அதிபதியாக இருப்பதனால கவலையே படாதீங்க. காரணம் என்னன்னா, சில ஏமாற்றங்கள் வந்தாலும் கூட அந்த ஏமாற்றங்கள் தொழில வாழ்க்கையில நீங்கள் சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தாலும் எதை பற்றியும் கவலைப்படாதீர்கள். அதே நேரத்துல கூட இருந்து குழி பறிக்கின்ற சிலரை சந்திக்கின்ற ஒரு வாய்ப்பு, நிறைய இழப்புகளை ஈடு செய்கின்ற ஒரு நல்லா பார்க்கணும். நிறைய இழப்புகளை சந்திக்கின்ற காலம் நான் சொல்லல, நிறைய இழப்புகளை ஈடு செய்கின்ற ஒரு காலமாகத்தான் அமையும். ஒரு நல்ல திருமண யோகம், கணவன் மனைவி அந்த உறவை பொறுத்த வரைக்கும் ஒரு பலம் மிக்கதாக மாறும். நான் சொன்ன மாதிரி இந்த இந்த புத்திகள் இல்லாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். இந்த காலகட்டத்துல செவ்வாய் புத்தி, இந்த காரணம் என்ன புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை உடையவன். இந்த புத்தி அமை இருக்குமானால் சில தடுமாற்றங்களையும் சில எதிரிகளை உருவாக்குகின்ற ஒரு சூழ்நிலையும் தொழில போட்டியும் பொறாமையும் சந்திக்கின்ற ஒரு சூழ்நிலை. என்னதான் போட்டியும் பொறாமையும் சந்தித்தாலும் சனி திசையை பொறுத்த வரைக்கும் ஆயுளுக்கு பங்கம் இல்லை, கவனமா இருங்க. அதே நேரத்தில் இரவு நேர பயணங்கள் போகும்போதெல்லாம் எப்பவுமே இரவு நேர பயணங்களை முடிந்தவரை சனி திசை நடக்கும் போது தவிர்த்து விடுவது நல்லது. அறிமுகம் இல்லாத மனிதர்களோடு அந்யோன்யம் பாராட்டுவதோ, அரு அறிமுகம் இல்லாத மனிதர்களோடு உங்களுடைய கருத்துக்களையோ உங்களுடைய ரகசியங்களை சொல்லுவதோ தப்பு. யாரையும் நம்பி வாழ இருப்பதே சிறப்பு. தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருப்பதைத்தான் இந்த காலம் காட்டுகிறது. ஒரு அருமையான சந்தர்ப்பம். பிள்ளைகளால சிலருக்கு பெருமை ஏற்படும். குடும்பத்துல தடங்கி போனா தடைபட்டு போனா சில சுபகாரியங்கள் நடக்கும். அதே நேரம் வாங்கிய கடனை அடைக்க முடியாமல் ஒரு போராடுகின்ற ஒரு போராட்ட களமாகத்தான் இந்த காலத்துல இருக்கும். கவனமாக இருங்க. அதீத ஆசையின் காரணமாக தவறான செயல். உதாரணமா வீடு கட்டுறீங்கன்னா அந்த வீடை ஆடம்பரமாக கட்டுவது, ஒரு திருமண ஏற்பாடு சுபமுகூர்த்தம் பண்ணீங்கன்னா அதை அதீத ஆடம்பரமா செய்வதையெல்லாம் இந்த காலகட்டத்தில் இல்லாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். ஏன்னா கர்மாவுக்கேற்ற பலனை தரக்கூடியவன் சனி பகவான். அதே நேரத்தில் பாத்தீங்கன்னா ஒரு உயர்ந்த உன்னதமான இடத்துல உட்கார வைப்பதற்கும் புதிய மனிதர்களை தொடர்பை ஏற்படுத்துவதற்கும் பெரும்பாலும் பாத்தீங்கன்னா அரசியல ஒரு அற்புதமான ஒரு நிலையை தரக்கூடியது. எங்கு சென்றாலும் உங்கள் எதிரியை வேறு யாரும் இல்லை, உங்க எதிரியை நீங்களே உருவாக்கி கொள்வீர்கள். சற்று கவனமாக இருந்து விட்டாலே போதும். இந்த நாற்பத்தி ஒண்ணுல இருந்து ஐம்பது. அதே நேரம் பாத்தீங்கன்னா ஒரு மனிதனுடைய வாழ்வை பொறுத்த வரைக்கும் இதுதாங்க. நீங்க ஐம்பது வயதுக்கு மேலனா அந்த உடலும் மனமும் தளர்ந்து விடும். சொல்லலாம், சில பேர்லாம் நான் ஓடிக்கிட்டு இருக்கேன், சம்பாதிச்சுட்டு இருக்கேன், அரசியல் ஆன்மீகம் இருக்கலாம். ஆனாலும் கூட ஒரு மனிதன் இந்த சனி திசை இந்த காலகட்டத்திலே நடக்குமானால், அந்த ஒரு வயதிலிருந்து ஐம்பது வயது வரை நடக்குமானால் சில தடுமாற்றங்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். நான் முன்னாடி சொன்னதான், உங்களுக்கு எதிரியெல்லாம் யாருமே கிடையாது, உங்க எதிரி நீங்க தான். நீங்கள் பேசுகின்ற வார்த்தையாக இருக்கலாம், நீங்க பழகுகின்ற முறையாக இருக்கலாம், உங்களுடைய கொடுக்கல் வாங்கலாக இருக்கலாம். சற்று கவனமாக இருந்து விட்டாலே இந்த பத்தொன்பது ஆண்டுகள் உங்க வாழ்க்கையில சனி பகவான் எந்த திசையை நடத்தி காட்டினாலும் கூட கவலைப்பட வேண்டாம். அதே நேரம் பரிகாரம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா என்னுடைய அனுபவத்துல ஒரு அதாவது எப்போல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ வருடத்துக்கு ஒரு மூன்று முறை, வருடத்துக்கு ஒரு மூணு முறை இந்த மூன்று ஆலயங்கள் செல்லுங்கள். அதுதான் குச்சனூர், தேனிக்கு அருகே இருக்கக்கூடிய குச்சனூர் சனீஸ்வர பகவானுடைய ஆலயம். அது எப்ப போகணும்னா திருமணத்துக்கு அப்புறம். ஒரு திருமண வாழ்வு இல்ல திருமணத்தை தொடங்குவதற்காக, அந்த திருமணம் நிச்சயமாயிருக்குன்னா அந்த திருமண வாழ்வு தொடங்குவதற்கு முன்னால நீங்க குச்சனூர் சனி பகவான் ஆலயம் செல்ல வேண்டும். குறிப்பா அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இடையில ஏதாவது ஒரு காலகட்டத்துல சனி பயிற்சி நடக்கும், ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு முறை. அது வகையில பார்க்கும்போது திருநள்ளாறு நமக்கு எல்லாம் தெரியும். திருநள்ளாறு அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு சனி பகவான் தன்னை விட்டு விலகுகின்ற ஒரு காலத்துலதான் போய் சந்திப்பாங்க. என்னுடைய அனுபவத்துல நீங்க எப்ப வேணாலும் போலாங்க. சனி பகவான் அங்க இருக்கின்ற சிவனும் அன்னையும் அவ்வளவு சக்தி வாய்ந்தவர்கள். அடுத்ததாக பாத்தீங்கன்னா திருத்தணி பாதசனீஸ்வரர் ஆலயம் ஒரு முறை சென்று வாருங்கள். இந்த மூன்று ஆலயங்களும் தனி திசை நடக்கும் பொழுது சென்று வணங்கி நிற்க வேண்டியது. காரணம் என்னன்னா, அதாவது நெருங்கி பார்க்கணும். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பாவகிரகம் என்று சொன்னாலும் கூட பாவத்தை தீர்க்கின்ற அற்புத ஒரு பரிகார தெய்வமும் அவன் தான் சொல்லுவேன். அனுபவம். காரணம் என்னன்னா, கர்மா நம்ம வந்து நமக்கெல்லாம் சொல்லுவாங்க குரு தான். குருன்னா எல்லாரும் பிரகஸ்பதி தட்சிணாமூர்த்தி இல்லைங்க, சனி பகவானும் ஒரு குரு தான். வாழ்வில என்றோ செய்த உணர்வுக்கு நீ இப்படி பண்ணு, இப்படி பண்ணாத, இப்படி பண்ணா இந்த தண்டனை என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஆசிரியர். அந்த வகையில இந்த மூன்று ஆலயங்களை ரிஷபராசிக்காரர்கள் சென்று தரிசிப்பது இந்த சனி தசையில அற்புதமான பலனை தரும். ஏன்னு பாத்தீங்கன்னா இந்த ஒன்பது பத்துக்கு இவர் அதிபதியாக இருப்பதனால சில கெடுபலன்கள் வந்தாலும் கூட அந்த கெடுபலனுடைய பாதிப்பு இல்லாமல் செய்வார்.